உண்ட இடமெல்லாம் சிறப்பு. ஆமாமா, அப்படிப்பட்ட கல்வி செல்வத்தை தன்னுடைய மகனுக்கு போதிக்க வேண்டும் என்று சொல்லி சொல்கின்றார்கள் தாயானவள்.
மகனே வல்லரக்கா, பக்கத்து வீட்டு பசங்க எல்லாம் பள்ளிக்கூடம் போறாங்க,
சரி.
சரி அம்மா, அதாவது இது அருகில் இருக்கின்றார் அல்லவா முத்து, என்னோடு வருவாள் என்று சொன்னால் கண்டிப்பாக நான் பள்ளியில் சென்ற அனைத்து வித்தைகளையும் கற்றுணர்ந்து வருகின்றேன்.
அவங்களோட நீயும் படித்து வாப்பா. என்ன? ஆ, முத்து இப்ப டீச்சர் ஆயிட்டான்.
டீச்சர் தானே, அந்த டீச்சர் தான் என்ன கூட்டிட்டு போகணும்னு சொல்றேன்.
ஆமா, அப்படியா?
ஆமாம்மா, ஆமா கண்டிப்பாக.
ரொம்ப பொருத்தமா இருக்கும். சரி, நல்லா படிச்சுட்டு வா.
சரி ஆகட்டும் என்று சொல்லி ஆமையா
அப்படி என்று சரி பள்ளியிலே சென்றான். அறிவரை கொண்டு வேந்த நாத்திச்சூடி நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் பதினெட்டு புராணம் இருபத்தி எட்டு ஆறு முப்பத்தி ரெண்டு தர்மம் அறுபத்தி நாலு கலைஞானம் தொண்ணூத்தி ஆறு தத்துவம் மன விஞ்ஞானம்
எங்கப்பா மூச்சு விடாம சொல்லிட்டான். ஆமாம்மா, இதற்கு மேலாக என்னவெல்லாம் படித்து வருகின்றான் என்று சொன்னார்.
இதையெல்லாம் பத்து வயதிற்குள்ளாக படித்து வருகிறார். ஆ
ஆணையேற்றம், குதிரையேற்றம், மல்லடவு, சிலம்ப தொழில், அடிமுறை, பிடிமுறை, முன்கர்ணம், பின்கர்ணம், முறைவாள் வெட்டு, குஸ்தி. சுருக்கமாக சொல்ல போனால்
ஆ
சரி.
ஒரு மன்னனுக்கு எவ்விதம் தற்காப்புகளை தேவையோ அனைத்து வித்தைகளையும் கற்றுணர்ந்து வருகின்றார் இந்த வல்லரக்கன்.
ஆ இடையில ஒரு படிப்பு படிச்சா பாத்தீங்களா?
என்னம்மா உடமரம், நம்ம உடம உடமரம் நம்ம உடைவாள் வெட்டு.
உடம்புற வெட்ட அது ரொம்ப நல்லா இருக்கு. எப்ப கைக்கு வரும் அப்படின்னா
உடைவாள் வெட்டுனா இடுப்புல அப்படி வளர்ச்சி மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க ஆடவர்கள், அதாவது என்ன போலப்பட்ட வீரர்கள்.
யாரு?
ஆமாம்மா,
மன்னர்கள், மாமன்னர்கள்.
அப்படியா?
ஆமா,
மன்னர்கள் மட்டும்தான் உடைவாள் வச்சிருப்பாங்கன்னு சொல்லியாச்சு. அந்த வேட்டைக்கு வேட்டை கூட்டிட்டு போறவங்க என்ன வச்சிருப்பாங்க?
அவங்கதான் வாழ் வச்சிருப்பாங்க மன்னர்கள்.
அப்படியா?
ஆஹ் சரி
ஆகட்டும் என்று சொல்லி அவன் அனைத்து வித்தைகளையும் கற்றுணர்ந்து வருகிறான்.
சரி.
இந்த வல்லரக்கன் கற்றுணர்ந்து வரக்கூடிய நாளையில் அவனுடைய வயதோ
நாளையில் பதினெட்டு.
பதினெட்டு. பதினெட்டு என்று சொன்னாலே குடிக்கிட்டு அல்லவா சொல்வார்கள்.
சரி, என்ன சொன்னான் பாருங்கள்.
ஓடோடி வந்து சொல்லுகின்றார். தாயிடத்திலே என்னவா சொல்லுகின்றார்கள்?
பள்ளிக்கூடம் போக மாட்டேன், ஏ பள்ளிக்கூடம் போக மாட்டேன், நான் பள்ளிக்கூடம் கேட்க மாட்டேன்.
பள்ளிக்கூடம் தாயே பள்ளிக்கூடம், அம்மம்மா பள்ளிக்கூடம் போக மாட்டேன், நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன், என் பாடங்களை படிக்க மாட்டேன்.
கற்ற கல்வி ஏ கற்ற கல்வி கற்ற கல்வி போதும் அம்மா, நான் கற்ற கல்வி போதும் அம்மா, எனக்கு கல்யாணம் வேணும் அம்மா.
அம்மா கற்ற கல்வி, எம்மம்மா கற்ற கல்வி, தாயே கற்ற கல்வி போதும் அம்மா, ஏ கற்ற கல்வி போதும் அம்மா, எனக்கு கல்யாணம் வேணும் அம்மா.
ஓ நான் பெற்ற மகனே வல்லரக்கா, மகனே, டேய் எதுக்கு ஓடி வர்ற?
அம்மா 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 அம்மா, அதாவது நான் இன்று முதல் பள்ளிக்கு செல்ல மாட்டேன் தாயி.
என்ன டீச்சர் அடிச்சாரா?
அம்மா டீச்சர் அடிக்க இல்லை.
அப்படியா?
தரத்து தோழன்மார்களும் என்னை அழைக்கவில்லை.
வேற என்ன?
அம்மா, நான் பள்ளிக்கு செல்லக்கூடிய நேரத்தில் அதோ இருக்கின்றான் அல்லவா குமரேசன்.
ஆமா.
ஆமா, அவன் என்னோட பள்ளிக்கு வர மாட்டேன் என்று சொல்லுகின்றார்.
குமரேசமுடையா?
ஆமா, அவன் எதற்காக என்று கேட்டேன்.
ஆ. ஆ.
அவனுடைய மனைவி ஆறு மாத கர்ப்பமாக இருக்கின்றார்களா? அவருக்கு திருமணம் முடிந்து விட்டதாம் தாயே.
ஐயோ, என்ன?
அம்மா, திருமணம் முடிந்த காரணத்தினால் எனக்கு உடனடியாக கல்யாணம் வேண்டும் தாயே.
ஏ, அவனுக்கு திருமணம் முடிஞ்சா பொறாம பிடிச்சவனே, நீ உனக்கு திருமணம் கேக்குறியா?
ஆ, உடனடியாக கல்யாணம் வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த பிள்ளை நான் கூட்டி விட்டு சென்று விடுவேன்.
அப்படியா?
ஆமாம்மா.
கல்யாணம் வேணுமா?
ஆமாம்மா.
கல்யாணம் சொல்றது உடனே முடிக்கிறது கிடையாது.
சரி.
மாப்பிள்ளை பார்க்கணும், பொண்ணு பார்க்கணும், ஐயர் வேணும், மேளம் வேணும், பந்தல் போடணும்.
ஆ ஆ ஆ அம்மா, மேளத்துக்கு ரொம்ப இடத்துக்கு போவாண்டா, இப்ப வந்துடும்.
ஆ,
ஐயர் நம்ம கோயில உள்ள ஐயரை வச்சு சமாளிச்சிடலாம்.
பொண்ணு.
பொண்ணு தானே, ஏதாவது தேடிக்கலாம் தாயி.
ஆ, அப்படியா?
ஆமாம்மா.
அந்த பொண்ணு சரியா?
இந்த பொண்ணு நமக்கு வேண்டாம்மா, வேண்டாம்மா.
அந்த பொண்ணை பிடி.
இந்த பிள்ளைக்கு ஒரே பொறாமை எனக்கு மேல.
சரி, அப்படியா?
ஆமாம்மா.
நம் குலத்திலே ஐந்தாறு பெண்கள் இருக்கின்றார்கள்.
ஆ அம்மா, ஐந்தாறா பதினோரு பெண்ணாதாயே.
ஏ மகன்,
அம்மா எனக்கு அம்மா ஐந்தாறு தானே எனக்கு போதுமாம்மா. பதினோரு.
ஆள் இருக்கிறே இவ்வளவு, பேராசை இதுல வேற.
ஆ
உனக்கு அஞ்சாறு கேக்குது.
என்னம்மா எனக்கா?
பேராசனை.
ஓ, பேராசையா?
ஆமா.
ஆனா நீ எல்லாம் டிகிரி முடிச்சான்னு சொல்லியாச்சுன்னா இந்த உலகத்துல ஒருத்தரும் ஒத்துக்கிட மாட்டாவ.
ஆமா. ஏன்?
ஏன்னா குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டியா தெரியுமா?
ஆ, சரி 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 சரி. அண்ணே, ஐந்தாறு பெண்கள் என்று சொன்னால் பெண்கள் நிறைய பேர் இருப்பார்கள்.
ஆமாம்மா.
ஆனா அதுல யார் அழகா இருக்காங்களோ அதுல ஒரு பொண்ணை தான் கல்யாணம் பண்ண முடியும்.
சரி, அப்படியா?
அது யார் தெரியுமா?
யார் யார் கண்ணே?
அத்தை மகள் ரத்தினத்தை, அத்தை மகள் ரத்தினத்தை,
அத்தை மகள் ரத்தினத்தை,
ஆசை மனோ சூடி வைப்பே, ஆசை மனோ சூடி வைப்பே,
அத்தை மகள் ரத்தினத்தை, அத்தை மகள்
அத்தை மகள் ரத்தினத்தை,
அருமை மடம்தான் துள்ளி வை, அருமை மடம்தான்
மாமன் மகள் மல்லிகாவே, மாலை மனோ சூடி வைப்பே, நேசமுற்றாள் அந்த நேசமுற்றாள் நேசமுடனே மனமுடிப்பே.
இந்த பெண்ணை இந்த பெண்ணை சமுத்திராய் இந்த பெண்ணை சமுத்திராய் இந்த பெண்ணை சிறப்புடனே
மனமுடிப்பே. ஆசை மகனே வல்லரக்கா, அத்தை மக ரத்தினத்தை பிடிச்சிருக்கா?
அம்மா ரத்தினம் தானம்மா.
அங்க பாரு எப்படி வர்றா பாரு.
அம்மா அவ கம்பம் கழுக்கோலுமா சுத்தி அம்மா. எனக்கு இந்த ரத்தினம் வேண்டாம்மா, வேண்டாமா.
வேண்டாமா?
அவ கராத்தே படிச்சிருக்காம சமுட்டிடுவாங்க.
கம்பெடுத்த கராத்தையா?
கண்டிப்பா நிறைய வித்த படிச்சிருக்காம கொஞ்சம் கழிச்சு போட்டு கறக்குவா பாரு.
ஆ, வேண்டாமா?
அதனால எனக்கு வேண்டாமா, வேண்டாமாம்மா.
மாமன்னர்கள் மல்லிகா.
மல்லிகாதனம்மா அம்மா அவ பாரதி கண்ட புதுமை பெண்ணம்மா.
ஆ, அப்படியா?
அவ பாரதியார் காலத்தில் பெண்கள் வெளியில் வர மாட்டார்கள்.
சரி.
அவ்வாறு பெண்கள் வெளியில் வந்தார்கள் என்று சொன்னாலும் கவிழ்ந்த தலையில் வர மாட்டார்கள்.
சொன்னாலும் சரி.
எதற்காக கேளு, நீ ஒரு கேளு.
எதற்காக? எதற்காக?
ஆமாம்மா, அதாவது இப்போ உள்ள பெண்கள் வெளியில வர மாட்டாங்க.
ஆ, சரி.
வெளியே வந்தா கவிழ்ந்த தலையில் வர மாட்டாங்க. எல்லாருக்கும் கையில ஒரு ஒன்னே முக்கால் அடி நீளத்தை செல்லு, அவ கைபேசின்னு சொல்லுவாங்க.
ஆ, சரி.
கலந்தே தான் வருவான்.
ஆ,
நேர லாரிய பக்கத்துல உள்ளவங்களுக்கு மேல இறங்கி இறங்கி போனாலும் சரி, இடி தலையில விழுந்தாலும் சரி, ஏண்டி கூட கேட்க மாட்டான்.
சரி. ஓஹோ.
ஆமா, அது எப்படி தெரியுமா பேசிட்டு வருவா?
ஆ,
ரெண்டு காதுலயும் வெள்ளை கலர்ல ரெண்டு செவிட்டு மிஷின் வச்சிருக்கோம்.
சரிதான்.
அவன் எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
நான் செவிட்டு மிஷின் வச்சிருக்கேன்னு தெரிய வேண்டி.
ஓஹோ.
கருப்பு கலர்ல வச்சா முடியாத ஒரே கலர்ல ஆயிடும்.
அடடே,
அதனால ஆமாமா பேசிட்டு வருவா.
அப்படியா?
டே கார்த்திக், டே கார்த்திக், நான் கேன்டீன்லயே வந்துட்டு இருக்கேன், கேன்டீனுக்கே வரதா வெயிட் பண்ணு.
ஆ,
அவ அதே இது எங்களை மாதிரி உள்ள ஆம்பளைன்னு வச்சுக்கேன்.
சரி.
எங்களை வந்துட்டு இருக்கேன் என்னடா பார்க்கிங்ல வண்டி போட்டுட்டு நீங்க நெட்ல இன்னைக்கு வாரேன், சிகரெட்டை வாங்கி வச்சுக்க, சிகரெட்டை வாங்கி வச்சுக்கன்னு சொல்லுவோம்.
ஓப்பனா பேசுவீங்க.
ஆமா ஆமாம்மா, அதனால அதனால எனக்கு வேண்டாம் அம்மா கண்டிப்பா.
சரி, வெளிப்படையா
ஆனா வில்லுப்பாட்டுல இங்கிலீஷ் எல்லாம் இப்ப புதுசு புதுசா தான் வருது. ஆமாம்மா, எனக்கு கண்டிப்பா வள்ளி இது மல்லிகா வேண்டாமா, வேண்டாமாம்மா.
நம்ம பேச வேண்டாம் இல்லையா? இளைய மாமா இருக்கின்றாரே, இளைய மாமாவுடைய மகள் நேசமற்றாள்.
ஆமா அம்மா, அவ என்னைக்கு ரேஸ் விற்க போனா சொரட்டைக்கு ஒரு பேன்சி கடைக்கு போயிட்டு இருந்தா.
அவர் நேசம் வைக்க போகல, அவள் பெயர் நேசமற்றாள்.
அம்மா அம்மா, அதாவது எல்லாரும் கல்லூரி லெவல்ல தான் மூணு வருஷம் முடிப்பாங்க.
சரி,
நாங்க ஆறாம் கிளாஸ் படிக்கக்கூடிய நேரமே மூணு வருஷம் முக்கு முக்குன்னு முக்கி முடிச்சிட்டோம்மா.
ஆறாம் கிளாஸ்ல மூணு வருஷம் நல்ல படிப்பு
மூணு வருஷம் டிகிரி முடிச்சிட்டோம். ஆமாமா, அதனால எனக்கு அந்த நேசமுட்டாளி திருமணம் முடித்து வைங்க தாயி.
ஆகட்டும் என்று சொல்லி நேசமற்றாள் என்று சொல்லக்கூடிய பெண்ணை வல்லரைக்கனுக்கு திருமணம் செய்து வைக்கின்றார்.
சரி. ஆமா.
அதே சமயத்திலே பாதாள உலகத்தை வல்லரைக்கன் பேரிலே பட்டாபிஷேகம் சூட்டி வைக்கின்றார்.
ஆஹ் படாத ரூபத்தோடு கூடிய சாம்ராஜ்ய சக்கரவர்த்தி வாழ்க வாழ்க என்று சொல்லி கிரீடதாரணம் செய்து வைத்தார்களா? அந்த முதல் அந்த நாட்டை எப்படி எப்படி கண்ணை ஆண்டு வருகின்றார்கள்?
அரசு புரிந்தும் வாரார் பாதாள லோகம், பாதாள லோக பரிசை நடத்தி வாரார்.
ஆமா, அரசு புரிந்து வாரார் பாதாள லோகம், பாதாள லோக பரிசை நடத்தி
ஆமா, பாதாள லோகமெல்லாம் பணிந்தடி வணங்கிடவே
பாதாள லோகமெல்லாம் பணிந்தடி வணங்கிடவே.
வேதாளை போலே அந்த வேந்தர் வல்லரக்கன்.
அரசு புரிந்து வாரார் பாதாள லோகம், பாதாள லோக பரிசை நடத்தி
ஆமா, இளவட்ட பருவமாய வல்லரேக்கின் ஆட்சியிலே வருகிறார்.
சரி.
எல்லாரும் அவனையே கையெடுத்து வணங்கி நிற்கின்றார்கள்.
ஆமா.
ஆமாப்பா,
கொஞ்ச நாளாகவே நல்லபடியாக ஆட்சி செய்து வருகிறார்.
பருக பருக பால் புளிக்கும் என்று சொல்வார்கள் அல்லவா?
ஆமா.
அந்த சொல்லிருக்கிறவங்க அந்த நாட்டை முறை தவறி ஆள எத்தனித்து விட்டார்.
சரி.
இவன் முறை தவறி ஆண்ட காரணத்தினாலே அவன் நாட்டில் நீராடு பனிரெண்டு வருட காலமாக மாறி என்று சொல்லக்கூடிய மழையானது பொழியவில்லை.
ஆமா. சரி.
ஏமா, ஒரு வருஷ காலம் மழை பொழியலன்னு வச்சுக்க, அந்த நாடு எப்படி இருக்கும்?
என்ன? சரி. ரொம்ப வறட்சியா காணப்படும்.
ஆமா, ஒரு வருஷம் மழை பொழியலைன்னா நம்ம இந்த பெட்டிக்கார தம்பி இருக்காங்க தெரியுமா? அவங்கள மாதிரிதான் இருக்கும்.
ஏன் அவர் நல்லா தானே இருக்கிறாரு?
ஒரு ஒரு திரும்பி பாருங்க, ஐயா நல்ல மழை பெய்ஞ்சிருக்குன்னா கொஞ்சம் கூட அழகா இருப்பான்.
நல்லா இருக்கிறாரு.
பஞ்சமாயிரும்.
ஆமாப்பா, ஆனா பன்னிரெண்டு வருஷ காலம்னு வச்சுக்க,
ஆ,
சரி.
சென்டர்ல ஒரு வீடு பாரு, ஒரு பிள்ளை.
ஓஹோ.
ஓஹோ இல்லம்மா, அந்த பிள்ளை பாரு.
ஆஹா.
ஆமாம்மா, எப் எப்பவும் பஞ்சத்துல தான் இருப்பான் இந்த பிள்ளை தானே.
ஏன் இந்த பிள்ளை நல்லா தானே இருக்கு? இனிமேல் இந்த பிள்ளை இப்படிலாம் பேசக்கூடாது.
ஆஹ்
அவங்களுக்கு ஒரு கூட்டமே இருக்கு. என்ன சொன்னாலும் பதிலடி கொடுக்க ஆள் இருக்கு.
ஆமா, கண்டிப்பாக இருக்கும், இல்லாம இருக்காது.
ஆமா, என்ன?
ஏன்னா திறமை வளர்த்துக்கிட்டே தானே இருக்காங்க, வளர்ந்துக்கிட்டே தானே இருக்கு.
ஆ.
ஆ,
நாளைக்கு நாள் திறமை வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கு.
சரி.
அதனால கூட்டங்கள் கூட தானே செய்யும்.
ஆமா ஆமா.
ஆமாமா,
அப்படியானால் பன்னிரண்டு வருடம் மழை இல்லாத காரணத்தினாலே அந்த நாட்டிலே பஞ்சமானது பிடிக்கிறது.
சரி. ஆமா.
அங்கே என்ன பஞ்சம் பிடித்தது பாருங்கள்.
எப்படி எப்படிமா? ஆஹ்
நாழியது உருண்டவதோ நாயகனை தோற்றவதோ
ஆழியது உருண்ட பஞ்சம் நாயகனே
மறைக்காலது உருண்டவல்லோ மன்னவனை தோற்றவல்லோ மறைக்காலது உருண்டவல்லோ மன்னவனை தோற்றவல்லோ ஆழாது உருண்டவல்லோ ஆழனைதான் தோற்றவல்லோ
ஆழாகி உருண்ட பஞ்சம் ஆழனைதான்
தாலிதான் கொடுத்தாலும் தவிடு கூட திகையாவதோ தாலிதான் கொடுத்தாலும் தவிடு கூட திகையாவதோ.
நாணயதை உருண்ட பஞ்சம், நாயகனை தோற்ற பஞ்சம்.
மறைக்கால் உருண்ட பஞ்சம், மண்மனையை இழந்த பஞ்சம்.
ஆனாவுக்கு உருண்டு பஞ்சம், ஆளனை தோற்ற பஞ்சம்.
தாலியை தான் கலத்தி கொடுத்தாலும் ஒரு பிடி தவிடு கூட கிடைக்காத பஞ்சம்.
தவிடு கூட கிடைக்காதவன். ஆமா.
அதாவது தங்கத்துல இருக்கக்கூடிய தாலியை கலத்தி ஒரு ஆள்கிட்ட கொடுத்துக்கிட்டு ஒரு பிடி தவிடு வாங்கலாம் என்று சொன்னால் ஒரு பிடி தவிடு கூட கிடையாது பஞ்சம்.
சரி. ஆமா.
அப்படியா?
ஆமாமா, ஆமா.
உடுக்க உடை கிடையாது, குடிக்க கூழ் கிடையாது.
அடேங்கப்பா.
கொடுங்கோல் ஆட்சியின் பயனாக
ஆமையா.
சரி.
மன்னாதி மன்னன் மந்திரியை பார்த்து சொல்லுகின்றார்.
மந்திரியாரே, நம்முடைய கஜானா எப்படி இருக்கின்றது?
என்ன மன்னா?
காலியாக இருக்கிறது மன்னா.
காலியான கஜானாவை மீண்டும் ஒருமுறை கம்பீரமாக நிரப்ப வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு வழி சொல் பார்க்கலாம்.
மன்னா, ஏதாவது வரிகளை போட்டால் நிரம்பும் அல்லவா?
யாருக்கு வந்திருப்பவர்களுக்கா?
ஆமா.
ஐம்பத்தைந்து தேசத்து சிற்றரசுகள் மற்றும் குடிபிடி மக்கள் அனைவர்களுக்கும் நாம் வரியை போட வேண்டும். அவர்கள் கப்பப்பணத்தை கொண்டு சென்று கெட்டுவார்கள்.
சரி.
நாம் அதை வாங்கி விமரிசையாக வாழ்ந்து வரலாம் ஆகட்டும் என்று சொல்லி
ஆமா.
வரி போடணுமா?
சரி.
எப்படிப்பட்ட வரிகள் எல்லாம் போடுகின்றார் என்று சொன்னால்,
ஆட்டு வரி, மாட்டு வரி, ஆட்டு வரி, மாட்டு வரி, மாட்டு
வரி வரி வரி
ஆட்டு வரி, மாட்டு வரி, மாட்டு
அநியாய வரி, அநியாய வரிகளை தான்.
வரிகள் வைத்தான், வரிகள் வைத்தான்.
ஆட்டு வரி, ஆட்டு வரி, மாட்டு வரி, மாட்டு வரி,
மாட்டு வரி,
ஆட்டு வரி, மாட்டு வரி,
மாட்டு வரி, வரிகள் வைத்தான், வரிகள் வைத்தான்.
அநியாய அநியாய வரிகள் வைத்தான். வரி
வீட்டு வரி,
வேலை வரி,
விதவிதமாய் வரிகளை தான்.
வரி விதவிதமாய் வரிகள் வைத்தார்.
வீடு வரி, அங்கே வீடு வரி, வேலை வரி,
வேலை வரி, வேலை வரி,
வீடு வரி, வேலை வரி, வேலை
வேலை வரி, வரிகள் வைத்தான், வரிகள் வைத்தான்.
விதவிதமாய் விதவிதமாய் வரிகளை தான்.
போடு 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 போடு. வீட்டு வரி, வேலை வரி, வீட்டு வரி, வேலை வரி, வேலை வரி,
வேலை வரி,
வீட்டு வரி, வேலை வரி,
வேலை வரி, வரிகள் வைத்தான், வரிகள் வைத்தான்.
விதவிதமாய் வரி வை, விதவிதமாய் வரிகள் வைத்தான். வரிகள்.
ஆட்டு வரி, மாட்டு வரி, வீட்டு வரி, வேலை வரி,
சரி.
ஆமாமா,
கோழி வரி, கோழி முட்டைக்கு கூட வரி போடுகின்றார்.
ஆமா.
பெண்கள் சொப்பு குடம் எடுத்து தண்ணீர் எடுக்க போற அதற்கு வரி போட்டார்.
ஆமா, அதுக்கு கண்டிப்பா போடணுமா.
சரி.
ஆண்கள் மீசையை மேலே முறுக்கின அதற்கு வரி போட்டார்.
முதியவர்கள் குடைபிடித்து நடந்து சென்றால் அதற்கு வரி போட்டு விட்டாரா?
ஏன் சும்மா கொடை பிடிக்கிறாங்க?
அது யாருன்னு தெரியல சாமி. ஆமா, மழையில இருக்க வெயில இருக்க பாத்தீங்களா?
அப்படியா?
சரி.
அது மட்டுமல்லாமல்
என்ன
வேறு
ஆடவர்கள் வேட்டி கட்டி ஒரு இடத்திற்கு சென்றார்கள் என்று சொன்னால் அதற்கு வரி கட்டி போயிட்டாரா?
வேட்டி கட்டிட்டு போக முடியும்?
ஏமா பேண்டெல்லாம் போட்டா ஒண்ணும் இல்லம்மா,
என்ன?
ஆ, இது என்ன வரியா இருக்கு?
ஆனா வேட்டி கட்டினா வரி போட்டுதான். ஆமா ஆமா, அது மட்டும் இல்ல, ஜனவரி பிப்ரவரி மக்களுக்கு மேல போட்டு விட்டுட்டான்.
அப்படியா?
ஆமாமா,
வரிக்கு மேல் வரியிட்டான் வல்லரங்கள். வரி பணம் கட்ட முடியாம மன்னாதிபன் அப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி. ஆமையா, ஐம்பத்தைந்து தேசத்து ராஜாக்கள் அனைவரும் ஒன்று கூடி சொல்கின்றார்கள்,
வரிக்கு மேல் வரி போடுறானே. என்ன சொன்னார்கள்?
என்ன?
மன்னாதி மன்னர்களே, மகுடமுடி ராஜ மன்னர்களே, இப்பேற்பட்ட மன்னனின் குடைகளில் வாழ்வதை விட கடும்புலிவானம் காரகத்திற்கு சென்று உயிரை மாய்த்து விடுவதல்லவா மேல்?
என்ன? அப்படியா?
அது கோழைத்தனம்.
என்ன சொல்கின்றீர்கள்?
நாமல் ஐம்பத்தைந்து தேசத்து அரபி ராஜாக்கள் இருக்கிறோம். அவன் தனி ஒருவன் தானே இருக்கிறான். அவன் மீது படையெடுத்து செல்ல வேண்டும்.
ஆமா, வெற்றி கண்டால் நாட்டை ஆளலாம், தோல்வி கண்டால் கடும்புலிவானம் காரகத்திற்கு சென்று உயிரை மாய்த்து விடலாம்.
ஆமா, காரணம்
ஆகட்டும் என்று சொல்லி.
அழகாகவே மன்னன் மீது படையெடுத்து வருகிறார்கள்.
ஆமாம்மா
எப்படி வாருங்கள்.
அம்மா,
படைத்தான் எடுத்தது
நாளையிலே
ஏது சொல்வார்
படைகள் எடுத்ததோ நாளை நாளையே பயத்தங்கிருந்தவன் ஏது?
ஏதே ஏதே சொல்வார் காலால் இல்லை இல்லை படையோடனே
வல்லகரை படை காலால் பலத்த போர் செய்ய படையோ இல்லை படை நமக்கில்லை இல்லை இருந்து அழுதானே மல்லரக.
இல்லை என்றே என்றே வல்லரக
இல்லை படை நமக்கில்லை இல்லை என்று இருந்ததுதான் வல்ல.
இல்லை என்றே வல்லரகே.
மன்னாதி மன்னனோ படை கொண்டு வருகின்றார்.
ஆமையா,
அவர்கள் எப்படி படை திரண்டு வந்தது தெரியுமா?
எப்படியம்மா? அதாவது படைகளை வேகமாக வரக்கூடிய நேரத்தில் பார்த்த மன்னனானவன் மந்திரியாரை பார்த்து கேட்கின்றார். மந்திரியாரை, உங்களுடைய காதில் ஏதாவது ஓசையானது கேட்கின்றதா?
மன்னா, குதிரைகளின் காலடி சத்தம் கேட்கிறது.
என்னம்மா
குதிரைகளின் குளம்படி சத்தம் கேட்கிறது.
குளப்படி ஓசையானது கேட்கின்றது அல்லவா?
ஆமா,
ஐம்பத்தைந்து தேசத்து ராஜாக்கள் மற்றும் சிற்றரசர்கள் அனைவரும் கப்பப்பணம் கொண்டு வந்திருப்பார்கள் என்று நினைக்கின்றேன்.
சரி,
உடனடியாக சென்று கப்பப்பணத்தை வாங்கி வாருங்கள்.
இதை சற்று பார்த்து வருகிறேன் மன்னா.
ஆகட்டும் என்று சொல்லி ஓடோடி சென்று பார்
மந்திரி அவன் ஓடி வருகிறான், பார்க்கிறான்.
அதாவது
ஓடோடி சென்று பார்த்து விட்டு வந்து சொல்லுகிறார் மந்திரியார்.
மந்திரி ஓடோடி வருகிறான். மன்னர்கள் படை கொண்டு வந்திருப்பதை பார்த்தான்.
ஆமையா,
மன்னா, இப்படி பெண்களோடு பேசிக் கொண்டிருக்கிறீர்களே மன்னா, உங்களுக்கு அங்கே படையெடுத்து சண்டைக்கு வந்திருக்கிறார்.
ஆமா, என்ன சண்டைக்கு வந்திருக்கிறார்களா மந்திரியாரே?
ஆமா,
உங்களுக்கு மரண நிச்சயம்.
அவர்களை நம்ம பறை தொடுத்து வர வேண்டும் என்று சொன்னால் மனதறிந்து நாம் யாருக்கும் எந்த பாவமும் செய்யவில்லை அல்லவா?
பாவம் செய்றீங்க.
மன்னா, எந்த பாவம், அதாவது மந்திரியாரே, இதுவரையும் எந்த பாவமும் செய்யவில்லை அல்லவா?
என்ன என்ன வரி பணம் போட்டது யாரு?
நான் தான், தாங்கள் தானே போட சொன்னீர்கள்.
நீங்க தானே போட்டீங்க. அதாவது மன்னா, எனக்கு வேலை இருக்கிறது, நான் உடனே சென்றாக வேண்டும்.
சரி மந்திரியாரே,
என்ன?
என்ன
அதாவது வெகு காலமாக இந்த அரசபையில் இருந்து அரசாட்சி புரிய வேண்டும் என்று சொல்லி கேட்டுக் கொண்டிருக்கின்றார். நீ வேண்டும் என்று சொன்னால் கொஞ்ச காலம் அரசாட்சி புரிந்து கொள்ள நான் உனக்கு மந்திரி வேலை செய்து வருகின்றேனே.
இல்லை மன்னா, நான் இப்பொழுது சென்றாக வேண்டிய நீங்கள் பதவி போய் போய்விடும்.
ஐயோ அப்படி என்று சொல்லி மந்திரியானவர் நட்டார் வெளியிலே இந்த மன்னனானவனை விட்டுவிட்டு தனியாக சென்று விட்டானா?
இன்றே நான் பதவி ஏற்க வேண்டும். மேசம் மேசம் எங்க போனாங்க?
இப்படியாக மன்னாதி மன்னனோ
ஆமையா.
சரி.
எல்லோரும் சென்ற பிறகு
ஆமா.
சரி,
அரண்மனையை சுற்றி சுற்றி வருகிறான்.
எப்படி சொல்லி துரத்தி வருகின்றார் என்று சொன்னால்,
அண்ணன் இல்லை, தம்பி இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லை. அண்ணன் இல்லை, தம்பி இல்லை, ஆதரிக்க யாரும் உற்றாரில்லை, பெற்றார்
யாருமில்லை, இல்லை,
உறவினர்கள் யாரும்
யாருமில்லை, யாருமில்லை, யாருமில்லை,
உறவினர்கள் யாரும்
ஏய் அண்ணன் இல்லை தம்பி இல்லை எனக்கு ஆதரிப்பார் யார்?
யாருமில்லை,
அண்ணன் இல்லை தம்பி இல்லை ஆதரிப்பார், உற்றார் இல்லை பெற்றார்
யாருமில்லை, யாரில்லை,
உரை போரைவார் யாரும் ஏ யாரும் இல்லை எனக்கு உரை போரைவார் யார்?
யாருமில்லை, யாருமில்லை,
தாயும் இல்லை, தந்தை இல்லை, தற்காக்க
யாரும் இல்லை,
எனக்கு தாயும் இல்லை, தந்தை இல்லை,
தற்காக்க யாரும் இல்லை,
வழிபடை போவதற்கு ஒருவரையும்
காணவில்லை, காணவில்லை, காணவில்லை.
ஒருவரையும்
போடு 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 அசத்து அழகு.
அண்ணன் இல்லை, தம்பி இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லை இறைவா.
உற்றாரில்லை பெற்றாரில்லை உரத்துரைவார் யாரும் இல்லை அல்லவா?
தாயும் இல்லை, தகப்பன் இல்லை, தற்காக்க யாரும் இல்லையே.
நான் செவ்வனே ஆட்சி புரிந்து வரக்கூடிய நேரத்தில் தாயாரை தொழவில்லை, தந்தையரை போற்றவில்லை,
கோவில் குளம் வைத்ததில்லை, குரு பூஜை செய்தேன் இல்லை.
சரி.
மக்களுக்கு என்று சொல்லி எந்த ஒரு நல்ல காரியமும் செய்யவில்லை அல்லவா?
அதானே
அப்படி என்று சொல்லி தன்னந்தனிமையாக ஒரு அழுது புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவனுக்கு ஒரு யோசனையானது வருகின்றது.
நேரத்தில்
என்ன?
அதாவது முன்னோர்கள் அமைத்து வைத்த, அதாவது மறைத்து வைத்த சுரங்க பாதையானது யோசனை வருகின்றது.
சரி
சரி, ஆ
ஏனென்று சொன்னால், அந்த காலத்தில் அரசவை ஒன்று இருக்கும் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த இடத்தில் ஒரு சுரங்கமானது இருக்குமா?
சொன்னால்
சரி,
ஆமா.
அது எதற்காக அமைத்து வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், வேற்று நாட்டு மன்னர்கள் மீது படை தொடுத்து வருவார்கள் என்று சொன்னால்
எதற்காக
சரி.
அவர்களை எதிர்கொள்வதற்கு படைப்புதான்கள் இடத்தில் சரியில்லை என்று சொன்னால் அந்த சுரங்கம் வழியாக தப்பித்து ஓடி விடுவார்களா?
சொன்னால்? அப்படியானால்
அந்த சுரங்கம் இருப்பது கட்டிய மனைவிக்கு கூட தெரியாதா?
அடடே,
சரி.
ஆமாமா.
அப்பேற்பட்ட சுரங்கத்தை வந்து பார்த்தான்.
சரி,
சுரங்கப்பாதை வழியாக தப்பித்து ஒளித்தோடி போக வேண்டும் என்று சொல்லி அவன் எங்கே வருகிறான் பாருங்கள்.
போக வேண்டும் என்று சொல்லி எங்கம்மா
அண்டக்கரையாத வனமதிலே வனமதிலே
வனமதிலே
ஏவானமதியிலே
அருமறியாமல் போய் சேர்ந்தான்.
போய் சேர்ந்தார், போய் சேர்ந்தார்.
ஏ அண்டமறியாத வனமதிலே
அதிலே வனமதிலே
வனமதிலே
ஏ அருமதி அவன் போய் சேர்ந்தான், போய் சேர்ந்தான்.
சேர்ந்தான் போய் சேர்ந்தான்.
சந்தானே சந்தோஷம் நல்ல பலத்துடன் தம்பி தம்பி வென்ற பார்ப்பேனால் ஒரு தம்பி தம்பி வென்ற ராஜாக்களே
இருவர்கள் ஏ வல்லரக்கள் ராஜாக்களை ஒரு கையனவே
ராஜாக்களே களே ராஜாக்களே
ராஜாக்களே
ராஜாக்களை
பார்ப்பேனால் ஒரு கையனவே
கையனவே கையனவே
நமது ராஜாக்களை ராஜாக்களை
ராஜாக்களே ராஜாக்களே
ராஜாக்களை பார்ப்பேன் ஒரு கையனவே கையனவே.
கையனவே கையனவே.
காகம் கூட கண்டறியாத கல்லும்படி இந்த வனத்திலே வந்து சேர்ந்தான் வல்லரைக்கன்.
ஆமா,
ஆமா.
அப்பப்பா ஒரு வாரம் தப்பி பிழைத்தோம்.
இனிய ராஜாக்களின் பலத்தை கொண்டு செய்ய வேண்டும்.
அப்படியானால்
அதாவது இந்த அரும்பெரும் காலத்தில் ஒரு வருட காலம் வாழ்ந்து விடலாம், இல்லை என்று சொன்னால் இரண்டு வருட காலம் வாழ்ந்து விடலாம்.
சரி. ஆமா.
மிஞ்சி போனால்
ஐந்து வருட காலம் வாழ்ந்து விடலாம்.
ஆயுள் காலம் முழுவதும் இந்த அரும்பெரும் காலத்தில் வாழ முடியுமா?
முடியாது.
முடியாதல்லவா?
முடியாது.
முடியாது.
ஆகையால் இந்த உலகத்தில் எது பெரியது என்பதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும்.
சரி.
அப்படியானால் உலகத்திலே பெரியது எது?
அதாவது எனக்கு தெரிந்தவாறு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடலும் பாழா போற நம்ம குடலும்.
ஆ, ஏன் அப்படி சொல்லுகிறீர்கள்?
ஏன்னா அதாவது இந்த உலகத்தில் எவ்வளவுதான் மழைகள் பொழிந்தாலும்
ஆ,
சரி.
அதாவது கடல் வேண்டாம் என்று சொல்லி ஒருபோதும் சொன்னது கிடையாது.
சொல்லவே சொல்லாது.
அதே போலதான் நம்முடைய பாழா போல குடலும். இப்ப எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் அந்த நேரம் வேண்டாம்னு சொன்னா அடுத்த நேரம் கண்டிப்பா சாப்பிட்டுதான் ஆக வேண்டும்.
சரி. அப்படியா?
அப்படிதானமா?
அப்ப இந்த உலகத்திலே குடல் தான் பெருசா?
எனக்கு தெரிந்தவாறு பெரியது அதுதான்.
பெரியது பெரியது, புவனம் பெரியது.
புவனமோ நான் முகனோ
நான்முகன் படைப்பு. கரியமால் உச்சியிலே பிறந்தவன் அலைகடலில்.
கரியமானோ.